யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் தலை சுத்துற அளவுக்கு ஏற்றத்தில் காணப்படுது. ஒரே நாளில் மீண்டும் நம்மளுக்கு வந்து ஏழாயிரம் அப்படின்னு குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்க வேலை இப்போ வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இருக்க வர்த்தக போரும் இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றங்களுக்கு பிறகு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தான் அதுவும் காணப்படுது. அதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவா இருக்கதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு லட்சத்து பதினான்காயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. எந்த நேரத்திலையும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தை தொடர அபாயம் இருக்கவில்லை. இதுல ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ எழுபத்தைந்தாயிரம் எழுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து பதினைந்து அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்துல காணப்படுது. மீண்டும் நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வரலாற்றில் இது வரைக்கும் தங்கத்தோட விலை ஒன்பதாயிரத்து தொட்டதே இல்லை, இப்போ ஒன்பதாயிரத்து தொட்டிருக்க வரல. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தை கடந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அதிரடியா உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தைந்தாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்ப குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரம் அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. தங்கத்தோட விலை ஏன் இப்படி தாறுமாறா உயர்ந்துச்சு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இப்போ பார்க்கலாம். முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் போர் பதட்டம், அதே வேளையில் பொருளாதார பதட்ட சூழ்நிலை காரணமாக பல்வேறு முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்கின்றனர். இப்படி அவர்கள் முதலீடு செய்யும் காரணத்தால் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. நமக்கு தங்கத்தின் உற்பத்தி அதே அளவில் இருக்கும் வேளையில் இப்பொழுது முதலீடும் உற்பத்தி முதலீடும் வாங்குவதும் அதிகமான காரணத்தால் தங்கம் விலையானது தொடர்ந்து உச்சத்தை பெற்று வருகிறது.